பிரித்தானியாவில் வசிக்கும் குடும்பங்கள் குழந்தை நலத்திட்டத்தை பெற முடியுமா என்பதை சரிபார்க்குமாறு H M R C எனும் அரச இறைவரி மற்றும் சுங்க திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் ஒவ்வொரு புதிய கோரிக்கைக்கும் ஆண்டுக்கு எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழு பவுண்டுகள் வரை குடும்பங்களால் பெற முடியும் என H M R C தெரிவித்துள்ளது. குழந்தைகளை வளர்ப்பதற்காக பெற்றோர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களுக்கு உதவுவதற்காகவே இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. குழந்தைகளை வளர்ப்பதற்காக பெற்றோர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களுக்கு உதவுவதற்காகவே இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. நீங்கள் விண்ணப்பித்த திகதியிலிருந்து மூன்று மாதங்கள் வரை குழந்தை நலத்திட்டம் பிற்போடப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய கோரிக்கையை தாமதப்படுத்திய குடும்பங்கள் முந்தைய மூன்று மாதங்களுக்கான கொடுப்பனவையும் பெறலாம். ஆனால் அதற்கு முன்னதான காலகட்டத்திற்கு எந்த ஒரு கொடுப்பனவும் வழங்கப்படாது. ஒரு குடும்பத்தில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் பொறுப்பேற்றுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் குழந்தை நலத்திட்டத்தை பெறலாம். இருப்பினும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு பெற்றோர் அல்லது பாதுகாவலர் மட்டுமே கட்டணத்தை பெற முடியும். இதேவேளை H M R C பயன்பாட்டின் மூலம் உரிமை கோரல்களை எளிதாக மேற்கொள்ளலாம். தற்போது முதல் அல்லது ஒரே குழந்தைக்கு வாரத்திற்கு இருபது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து பவுண்ட்ஸ் வழங்கப்படுகின்றது. கூடுதல் ஒவ்வொரு குழந்தைக்கும் வாரத்திற்கு பதினேழு புள்ளி இரண்டு ஐந்து பவுண்ட்ஸ் வழங்கப்படுகின்றது. இதற்கு தகுதி பெற குழந்தைகள் பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும். அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி அல்லது பயிற்சியில் இருந்தால் இருபது வயதுக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இதேவேளை குறிப்பிட்ட குடும்பத்தில் உள்ள பெற்றோரில் ஒருவர் குறிப்பிட்ட வருமான நிலைக்கு மேல் சம்பாதித்தால் உயர் வருமான குழந்தை நல கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும் எனவும் H M R C எச்சரித்துள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பெற்றோருக்கு குறைந்த அல்லது கூடுதல் பணம் கிடைக்காமல் போகலாம். இதன்போது சில அல்லது அனைத்து பலன்களும் திருப்பி செலுத்தப்பட வேண்டியிருக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.